Audio Jungle. Audio Jungle.
November 18, 2020 இன்றைய சில முக்கியமான செய்திகளை பார்ப்போம். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் உடைய ஆன்லைன் புக்கிங் ஓப்பன் ஆகியிருக்கு. ஸோ சென்னைக்காக இருக்கைகள் உள்ளது. தேவையுடையவர்கள் புக்கிங் செய்து கொள்ளலாம். அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிக்கெட்டின் விலை 1320 ரியாலாக இருக்கிறது ரியாதிலிருந்து சென்னைக்கு. ஸோ தேவையுடையவர்கள் புக்கிங் செய்து கொள்ளலாம். நவம்பர் மாதம் 22ஆம் தேதிக்கு இந்த விமானங்கள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தபடியாக இதுக்கு மேண்டேட்ரி, அதாவது கட்டாயம் இதற்கு என்னென்ன தேவை? PCR test 96 மணி நேரத்திற்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வேலிடிட்டி PCR test இருக்க வேண்டும். Air Suvidha registration, Tamil Nadu e pass, Indian embassy வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் செய்திருக்க வேண்டும். அது அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக சவுதி அரேபியாவின் பல நகரங்களில் இன்று முதல் வந்து பார்த்திங்கன்னா இடியுடன், அதாவது 18/11/2020 இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா Mecca, Medina, Tabuk, Hail, Al Jouf, Al Sharqiya, Eastern region and Al கசீம்லேயும் வந்து பயங்கரமாக மழை பெய்யும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக மனித விளையாட்டு மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் HRSD Saudi Arabia Saudi நீர் விளையாட்டு மற்றும் டைவிங் கூட்டமைப்பு உடன் கூட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. அடுத்தபடியாக சவுதி அரேபியாவின் விஷன் 2030 ஆகிய பொருளாதார ஸ்திரத்தன்மை, நிலைமையான வளர்ச்சி, பெண்கள் அதிகாரமளித்தல் மற்றும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டின் அதிக ஓட்டம் ஆகியவற்றின் முக்கிய G20 நோக்கங்களுடன் நெருக்கமாக ஒத்துப்போகிறது என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக சவுதி அரேபியாவின் வயதானவர்களுக்கு மிகச்சிறந்த சேவைகளையும் வசதிகளையும் விரிவுபடுத்துவதற்கான முன்மாதிரியான சீரான மாதிரி பொறிமுறையை மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் HRSD Saudi Arabia வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி வருகிறது என்ற விஷயமும் வெளியாகியிருக்கு. அதுக்கடுத்தபடியாக சவுதி அரேபியாவின் மன்னர் சல்மான் மற்றும் மகுட இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகியோர் தேசிய தினத்தில் ஓமனின் சுல்தான் ஹைதம் பின் தாரிக் வாழ்த்துக்களை வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்துள்ளார் அப்படின்ற விஷயமும் வெளியாகியிருக்கு. அடுத்தபடியாக சவுதி சுற்றுலா ஆணையம் STA Saudi குளிர்கால பருவத்தின் போது இப்போ உம்ராவிற்காக வரும் யாத்திரிகர்களுக்கு புனித மசூதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பாடுகள் செய்து குளிர்காலத்திற்காக ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றனர் பாதுகாப்பிற்காக அப்படின்ற விஷயமும் வெளியாகியிருக்கு. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அழுகிய இறைச்சி மற்றும் மீன் நிறைந்த புனித தலைநகரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாரியை வந்து அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த லாரியில் வந்து பார்த்திங்கன்னா பல நூறு கிலோ கணக்கில் கறிகளும் மீன்களும் வந்து அழுகிய நிலையில் கைப்பற்றப்பட்டிருக்கு. இதை விற்க சென்றார்களா இல்லை விற்க இடத்திலிருந்து பறிமுதல் செய்தார்களா அப்படின்ற தகவல் வெளியாகவில்லை. லாரியை ஆனால் பறிமுதல் செய்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வெளியாகியிருக்கு. அடுத்த செய்தியை பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஜித்தா மற்றும் மக்கா பகுதியில் 349 ரியாலுக்கு ப்ளஸ் வாட்டோட, அதாவது டேக்ஸோட இந்த மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 349 ரியாலுக்கு PCR test எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ மருத்துவமனையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அபீர் ஹாஸ்பிட்டல் வந்து அபீர் ஹாஸ்பிட்டல். ஸோ தேவையுடையவர்கள் இந்த இடத்துக்கு சென்று மக்கா மற்றும் ஜித்தாவில் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு சென்று டிக்கெட் புக் இது PCR டெஸ்ட்டுகளை எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஜுபேலில் வந்து பார்த்திங்கன்னா கோவிட்-19 RT-PCR test எடுக்கிறாங்க 300 ரியாலுக்கு. ஸோ தேவையுடையவர்கள் அங்கேயும் எடுத்துக்கலாம். ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வித்தின் 24 ஹவர்ஸ்லேயே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா Gulf Asian Medical Centre. So தேவையுடையவர்கள் இந்த இடத்திற்கும் வந்து ஜுபைலில் இருக்கிறவங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கல்ஃப் ஏஷியன் மெடிக்கல் சென்டருக்கு சென்று தங்களுடைய PCR டெஸ்ட்டுகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா தம்மாமிலிருந்து திருச்சிக்கு நவம்பர் மாதம் 21ஆம் தேதியும் 28ஆம் தேதியும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் இருக்குது. ஸோ தேவையுடையவர்கள் புக் செய்து கொள்ளலாம் தம்மாமிலிருந்து திருச்சிக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கடந்த 24 மணி நேரத்தில் வந்தே பாரத் மிஷன் மூலம் உலகமெங்கும் இருந்த இந்தியர்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 17ஆம் தேதி அன்று 4415 நபர்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்தபடியாக கடந்த 24 மணி நேரத்தில் வைரஸ் பாதிப்பினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 16ஆக உள்ளது. மொத்தமாக குணமடைந்த எண்ணிக்கை 436 நபர்கள், புதிதாக கண்டறியப்பட்டவர்கள் 362. இப்போ சவுதி அரேபியாவில் ஒட்டுமொத்த கேசஸ்கள் 3,53,918 இருக்குது. மொத்தமாக குணமடைந்தவர்கள் எண்ணிக்கை 3,41,104 இருக்கிறது. மொத்த உயிரிழந்த எண்ணிக்கை 5692 இருக்கிறது. இப்போ சவுதி அரேபியாவில் வெறும் 7122 கேசஸ்கள் தான் ஆக்டிவாக இருக்குது. அதிலுமே 816 கேசஸ்கள் வந்து கிரிட்டிக்கலாக இருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே கேஸ், மீண்டும் அடுத்த நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.